வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு தாங்கள் அனைவருக்கும் பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம். நாம் அனைவரும் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். இந்த சஷ்டி விரதம் இருந்து காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு அல்லது தண்டாயுதபாணியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு, செவ்வரளியால் அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக, இன்றைய தினம் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு மேல் அஸ்வனி நட்சத்திரம், அதையும் தெரிவித்து விடுகின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் இருபத்தி ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பிப்ரவரி மாதம் மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது ஹேமந்த ருது. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி எட்டு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி காலை பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌஷமாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
மொத்தத்தில் காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் அனைவரும் அவர்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக கண்டிப்பாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம், நாற்பத்தெட்டு நாழிகை நாற்பது வினாடி, பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே தை மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், அவர் அவர்கள் ஜனனமிடத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதி எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் இதே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தங்களது தாங்கள் ஜனனமெடுத்த ஜென்ம நட்சத்திரத்தில் தங்களது பிறந்த நாளை கொண்டாடினாலும் அதைவிட அதிக பலனை கொடுக்கக்கூடிய தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்தில் இந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடுங்கள். அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது தங்களுக்கு பல கோடி மடங்கு நட்சத்திரத்தை காட்டிலும் பிரம்மாண்டமான பலன்கள் உங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை எட்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்டமானது பதினோரு மணி காலை பதினோரு மணி நாப் பத்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் பூரபுல்வனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபுல்னி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி இருபத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வ புல்குனி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரபுல்குனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர புல்குனி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை எட்டு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.